Tiruchengode வேளாண்மை உற்பத்தியாளர்கள் விற்பனை கூட்டுறவு சங்கமானது 1930ஆம் ஆண்டு திரு பழனிவேல் பிள்ளை என்பவரால் தொடங்கப்பட்டு பின்னர் KS Subramaniya counter மற்றும் KA Nachiyappa counter அவர்களால் மிகவும் சிறப்பாக நடத்தப்பட்டு சிறந்த முறையில் செயல்பட்டு பொதுமக்களுக்கும் விவசாய பெருமக்களுக்கும் பல்வேறு சேவைகளை வழங்கி தொடர்ந்து லாபத்தில் இயங்கி வருகிறது. விவசாய விளைபொருட்கள் விற்பனையில் நாட்டில் முதன்மையான கூட்டுறவு விற்பனை சங்கமாக திருச்செங்கோடு வேளாண்மை உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்கம் செயல்பட்டு வருகிறது. இச்சங்கமானது தனது சேவையை மேலும் விரிவுபடுத்தும் நடவடிக்கையாக கொங்கனாபுரம், மல்லசமுத்திரம் ஆகிய இடங்களில் கிளைகளை நிறுவியும், தேவூர், மாமுண்டி, பூலாம்பட்டி மற்றும் ஜலகண்டாபுரம் பகுதிகளில் சேவை மையங்களை நிறுவியும் விவசாய பொருட்கள் விற்பனை பணியை சிறப்பாக மேற்கொண்டு வருகிறது. சுமார் 65,000 உறுப்பினர்களை கொண்ட கூட்டுறவு சங்கமானது விவசாயிகளால் உற்பத்தி செய்யப்படும் பருத்தி, மஞ்சள், எள், நிலக்கடலை, தேங்காய் பருப்பு, சூரியகாந்தி விதை மற்றும் மக்காச்சோளம் போன்ற விவசாய விளைபொருட்களை நல்ல விலைக்கு விற்பனை செய்து கொடுப்பதுடன் விவசாயிகளுக்கு உடனடியாக பணம் பட்டுவாடாம் செய்து வருகிறது. விவசாய பெருமக்கள் தங்கள் விளைபொருட்களை விற்பனை செய்யும் பொழுது சந்தை விலை குறைவாக இருக்கும் பட்சத்தில் சங்கத்தின் கிடங்கில் இருப்பு வைத்து தானிய ஈட்டுக்கடன் வழங்குகிறது. விளைபொருட்களின் விலை ஏற்றம் பெறும் பொழுது நல்ல விலைக்கு தானியங்களை விற்பனை செய்தும் கொடுக்கிறது.
திருச்செங்கோட்டினுடைய தலைமையகத்தில் நடைபெறக்கூடிய மஞ்சள் டெண்டரானது மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். 2010 முதல் திருச்செங்கோட்டில் நம்முடைய சங்கத்தினுடைய தலைமையகத்தில் மஞ்சள் டெண்டர் நடைபெற்று வருகிறது. இந்த மஞ்சள் டெண்டரில் கலந்து வாரந்தோறும் சனிக்கிழமை தோறும் மஞ்சள் டெண்டர் நடத்தப்பட்டு வருகிறது. இம்மஞ்சள் டெண்டரில் கலந்து கொள்வதற்காக சேலம், நாமக்கல், தருமபுரி, கிருஷ்ணகிரி, பெரம்பலூர், அரியலூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் விவசாயிகள் தாங்கள் உற்பத்தி செய்த மஞ்சளை இங்கு சனிக்கிழமை தோறும் இங்கு கொண்டு வருகின்றனர். ஈரோடு, நாமக்கல், சேலம் உள்ளிட்ட பகுதியிலிருந்து வியாபாரிகள் கொள்முதல் செய்வதற்காக வருகின்றனர். மொபைல் ஆப் மூலம் மஞ்சள் டெண்டர் நடத்தப்படுகிறது. வியாபாரிகளுக்கென்று தனியாக யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுக்கப்பட்டு ஒவ்வொருவருக்கும் தனித்தனி யூசர் ஐடி பாஸ்வேர்டு வழங்கப்பட்டுள்ளது. அவற்றின் மூலமாக அவர்கள் கோட் செய்வதன் மூலம் மிகவும் ரகசிய முறையில் டெண்டர் நடைபெறுவதால் மிகவும் அதிகமான விலை விவசாயிகளுக்கு கிடைக்கிறது. இது மிகவும் சரியான எடை, அதிக விலை கிடைப்பதால் வாரந்தோறும் விவசாயிகள் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து தங்கள் உற்பத்தி செய்த மஞ்சளை இங்கு கொண்டு வருகின்றனர்.
விவசாயிகளின் விளைபொருட்கள் விற்பதற்கு ஏதுவாகவும் விளைபொருட்களை பாதுகாக்கவும் WIF திட்டத்தின் கீழ் 2014-15 ஆண்டில் சங்கத்தின் தலைமையகம் கொங்கனாபுரம் கிளை மற்றும் மல்லசமுத்திரம் கிளை ஆகிய இடங்களில் புதிதாக 2000 மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட 4 கிடங்குகள் தற்போது கட்டப்பட்டு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அரசின் திட்டமான பொது விநியோக திட்டத்தின் மூலம் திருச்செங்கோடு வட்டத்தில் கிராம பகுதியில் 257 நியாய விலைக் கடைகளுக்கும் நகர்ப்புறத்தில் 24 நியாய விலைக் கடைகளுக்கும் கட்டுப்பாடு மற்றும் கட்டுப்பாடற்ற பொருட்களை விநியோகம் செய்து வருகிறது. தரமான மளிகைப் பொருட்களை குறைந்த விலையில் பொதுமக்கள் பெற்று பயனடைய திருச்செங்கோட்டில் முதன் முதலாக சுய சேவை பிரிவினை ஆரம்பித்து தற்போது விரிவுபடுத்தப்பட்ட சூப்பர் மார்க்கெட்டாக செயல்பட்டு வருகிறது.
நம்ம சங்கத்தினுடைய மிக முக்கியமான இந்த சுயசேவை பிரிவானது Tiruchengode மக்களிடையே மிகுந்த வரவேற்பினை பெற்றுள்ளது. 1995ஆம் ஆண்டு சுமார் 4000 சதுர அடியில் இந்த சுயசேவை விற்பனை பிரிவு துவங்கப்பட்டுள்ளது. ஏறக்குறைய 7000 வகையான பொருட்கள் மக்களுக்கு தேவையான அரிசி, பருப்பு, நுகர்வோர் பொருட்கள், அழகு சாதன பொருட்கள், மசாலா பொருட்கள், பிஸ்கட் வகைகள், பிளாஸ்டிக் வகைகள் உள்ளிட்ட அனைத்து விதமான பொருட்களும் நல்ல தரமான தூய விலை குறைந்த பொருட்கள் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. தினந்தோறும் 2.5 லட்சம் முதல் 3 லட்சம் வரை விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இங்கு 150க்கும் மேற்பட்ட விற்பனையாளர்கள் இங்கு இதற்கு தேவையான பொருட்களை சப்ளை செய்து வருகின்றனர். மக்கள் குறைந்த விலை, நல்ல தரமான பொருள், மிக சிறந்த சேவை என்பதால் தினந்தோறும் இங்கே வந்து மிகுந்த வரவேற்பினை கொடுத்து தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி செல்கின்றனர்.
சங்கத்தின் வளாகத்திலேயே மஞ்சள் அரவை இயந்திரம்,
மஞ்சள் அரவை ஆலை மூலம் தினந்தோறும் 1.5 டன் மஞ்சளை அரைக்க இயலும். அவ்வாறு அரைத்த மஞ்சளை மஞ்சள் பேக்கிங் மிஷின் மூலம் பேக்கிங் செய்து நம்முடைய சங்கத்தினுடைய சுயசேவை பிரிவு, பொது விநியோக திட்ட அங்காடிகள் மற்றும் சென்னை, காஞ்சிபுரம், மதுரை, சேலம் உள்ளிட்ட அனைத்து மாவட்டங்களிலும் ரேஷன் கடைகளில் விநியோகம் செய்வதற்கு தேவைப்பட்டியலுக்கு ஏற்ப நாம் மஞ்சளை அனுப்பி வைக்கின்றோம்.
எண்ணெய் பிழியும் ஆலையின் மூலம் முதல் தரமான தூய்மையான மஞ்சள் தூள், பனங்கருப்பட்டி சேர்ந்து பிழிந்த செக்கு எண்ணெய் மற்றும் கடலெண்ணெய் ஆகியவற்றை தயார் செய்து பொதுமக்களுக்கு அர்த்தநாரீஸ்வரா பிராண்ட் என்ற பெயரில் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது.
1964 உருவாக்கப்பட்டு 2014 மறுசீரமைக்கப்பட்டு மிக சிறப்புடன் செயல்பட்டு வருகிறது. சங்கத்தினுடைய 18 பிரிவின் மூலம் நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மிகவும் தரமாக உற்பத்தி செய்யப்படுகின்றது. இந்த 18 பிரிவுக்கு தேவையான கடலைப்பருப்பு, எள், தேங்காய் பருப்பு உள்ளவற்றை நம்முடைய சங்கத்தினுடைய டெண்டரில் கலந்து கொண்டும் மற்றும் ஜெயங்கொண்டம், விருத்தாசலம் ஆகிய ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களிலும் கொள்முதல் செய்து தரமான கடலைப்பருப்பை கொள்முதல் செய்து பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இது நம்முடைய சங்கத்தினுடைய எள் எண்ணெயானது அக்மார்க் ஸ்டாண்டர்டுடன் இருப்பதால் மிகவும் தரமானதாக உறுப்பினர்களுக்கு விநியோகம் செய்யப்பட்டு வருகின்றது. ஒரு நாளைக்கு நாளொன்றுக்கு இந்த 6 ரோட்டரி மூலமாக 1.5 டன் உற்பத்தி செய்ய முடியும். மாதத்திற்கு சுமார் 40 டன் அளவிற்கு இந்த 6 ரோட்டரிகள் மூலமாக எண்ணெய்களை உற்பத்தி செய்ய முடியும். உற்பத்தி செய்யக்கூடிய எண்ணெயானது ஃபில்டர் செய்த பிறகு பேக்கிங் மிஷின் மூலம் 1 கிலோ, அரை கிலோ, கால் கிலோவாகவும் 15 கிலோ டின் வகையிலும் அடைக்கப்பட்டு கூட்டுறவு நிறுவனங்களினுடைய தேவைக்கேற்ப விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. செஞ்சி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் தரமான வெள்ளை பொன்னி நெல் மற்றும் இட்லி குண்டு நெல்லினை கொள்முதல் செய்து செஞ்சியிலேயே நவீன அரிசி ஆலை மூலம் அரவை செய்து 5 கிலோ, 10 கிலோ, 25 கிலோ என்ற வகையில் அர்த்தநாரீஸ்வரா பிராண்டில் பைகளில் பேக் செய்து உறுப்பினர்களுக்கு விற்பனை செய்து வருகிறது.
தேசிய வேளாண்மை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் சங்கத்தின் மல்லசமுத்திரம் கிளையில் பயிர் வகைகள் பதனிடும் ஆலை நிறுவப்பட்டது. இங்கு நேரடியாக துவரை மற்றும் உளுந்து கொள்முதல் செய்து பதனிடப்பட்டு தரமான துவரம்பருப்பு மற்றும் குண்டு உளுந்து ஆகியவற்றை சங்கமே உற்பத்தி செய்து அர்த்தநாரீஸ்வரா பிராண்ட் என்ற பெயரில் குறைந்த விலைக்கு விற்பனை செய்து வருகிறது. விவசாயிகளுக்கு தேவையான தரமான விதைகள் மற்றும் உரங்கள் ஆகியவற்றை சங்கத்தின் தலைமையகம் கொங்கனாபுரம் மற்றும் மல்லசமுத்திரம் கிளைகளில் குறைந்த விலையில் விற்பனை செய்து வருகிறது. பொதுமக்கள் வீடு கட்ட தேவையான ISI தரம் வாய்ந்த இரும்பு கம்பிகள், டாடா டிஸ்கான், ராணா டார் மற்றும் சங்கத்தின் பர்னிச்சர் பிரிவில் வீட்டு உபயோகப் பொருட்கள், chair, table, fridge, washing machine மற்றும் மின்சாதன பொருட்கள் போன்றவையும் மற்றும் சங்கத்தின் காலணிகள் விற்பனை பிரிவில் பள்ளி மாணவர்களுக்கு தேவையான ஷூ மற்றும் காலணிகள் ஆகியவற்றையும் குறைந்த விலையில் விற்பனை செய்து வருகிறது.
நம்ம சங்கத்தினுடைய பெட்ரோல் டீசல் விற்பனை நிலையமானது 2004இல் துவக்கப்பட்டு மிக சிறப்புடன் செயல்பட்டு வருகிறது. இது 11,000 சதுரடி பரப்பளவில் பரந்த அளவில் செயல்பட்டு வருகின்றது. ஆட்டோ எல்பிஜி ஆனது 2018இல் நிறுவப்பட்டு அதுவும் மிகவும் சிறப்புடன் செயல்பட்டு வருகின்றது. இந்த பெட்ரோல் டீசல் விற்பனை நிலையம் மூலம் MS petrol, premium petrol, HST diesel, auto LPG ஆகியவை மிக சிறப்பாக கஸ்டமர்களுக்கு விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. எமது இந்த பெட்ரோல் டீசல் விற்பனை நிலையமானது நாமக்கல் மாவட்டத்திலேயே முதன்மை பெட்ரோல் டீசல் விற்பனை நிலையமாக செயல்பட்டு வருடந்தோறும் விருதுகளை பெற்று வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
Tiruchengode நகரில் முதன் முதலாக இந்தியன் எரிவாயு விநியோகஸ்தனை மேற்கொண்ட சங்கம்.
நம்ம சங்கத்தினுடைய இந்தியன் எரிவாயு பிரிவானது 1984இல் துவங்கப்பட்டு மிக சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. நம்ம சங்கத்தில் தற்பொழுது 19,000க்கும் மேற்பட்ட டொமஸ்டிக் சிலிண்டர்களும் 3,000க்கும் மேற்பட்ட கமர்ஷியல் சிலிண்டர்களும் தற்பொழுது மாதந்தோறும் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. மக்களுக்கு தேவையான பதிவு செய்தவுடன் ஒரு அல்லது 2 நாட்களுக்குள் சிலிண்டர் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இந்தியன் எரிவாயு பிரிவு மிக சிறப்பாக சங்கத்தில் செயல்பட்டு வருகின்றது.
சங்கத்தின் சேவை பணியினை நன்கு அறிந்த இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் நிறுவனம் தனது உலகத்தரம் வாய்ந்த தயாரிப்பான சர்வோ ஆயில் விற்பனைக்கு சேலம் மாவட்ட அங்கீகாரம் பெற்ற விற்பனை முகவராக சங்கத்தினை 12/9/2003 முதல் நியமனம் செய்துள்ளது. குறைந்த விலையில் சர்வோ ஆயில் வகைகள் சேலம் மாவட்டம் முழுவதும் விற்பனை செய்யப்படுகிறது. இந்தியன் ஆயில் நிறுவனம் இந்தியாவிலேயே சர்வோ ஆயில் விற்பனைக்காக ஒரு கூட்டுறவு நிறுவனத்தை ஸ்டாக்கிஸ்டாக நியமனம் செய்யப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கென ஒரு அலுவலகத்தினை சேலம் கூட்டுறவு விற்பனை சங்க அலுவலக வளாகத்தில் நடத்தி வருகிறது. பொதுமக்களின் அன்றாட உயிர்காக்கும் மருந்து வகைகளை திருச்செங்கோட்டில் அம்மா மருந்தகத்தின் மூலமும் குமராபாளையம் மற்றும் கொங்கனாபுரத்தில் 2 மருந்து விற்பனை பிரிவுகளின் மூலம் மருந்துகளும் விற்பனை விலையிலிருந்து 20% தள்ளுபடியில் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. பொதுமக்களின் அவசர தேவைக்கு குறைந்த வட்டியில் கடன் வழங்க 8 சேவை மையங்கள் மூலம் நகைக்கடன் வழங்குதல் மற்றும் உறுப்பினர்களிடமிருந்து இட்டு வைப்பு பெறுதல் போன்ற பணிகளையும் சங்கம் சிறப்பாக செய்து வருகிறது.
தீபாவளி பண்டிகைக்கு பொதுமக்களுக்கு ஸ்டாண்டர்ட், அயன், அனில், V2 ஆகிய கம்பெனிகளின் தரமான பட்டாசு வகைகள் குறைந்த விலையில் விற்பனை செய்து வருகிறது. இந்திய அளவிலும் தமிழக அளவிலும் முதன்மை கூட்டுறவு சங்கமாக பல விருதுகளை பெற்றுள்ள இச்சங்கமானது இண்டேன் எரிவாயு விநியோக பணிக்காக தென்னிந்திய அளவில் சிறந்த விநியோகஸ்தராக தெரிவு செய்யப்பட்டு விருதுகளை பெற்று சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. 2007, 2008ஆம் ஆண்டில் அகில இந்திய அளவில் சிறந்த சர்வோ ஆயில் விநியோகஸ்தராக தேர்வு செய்யப்பட்டு விருது பெறப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
தேசிய கூட்டுறவு விற்பனை நிறுவனமானது 1989 90, 90 91, 91 92 ஆகிய 3 ஆண்டுகளுக்கு விவசாய விளைபொருள் அக்ரிகல்ச்சர் மார்க்கெட்டிங்கில் மிக சிறப்பாக செயல்பட்டதற்காக இந்தியாவிலேயே முதல் பரிசினை வழங்கியுள்ளது. அதே போல மாநில அளவில் சங்கம் பல்வேறு பரிசுகளை பெற்றுள்ளது. கடந்த 2018-19 ஆண்டு தமிழகத்தில் உள்ள 112 கூட்டுறவு விற்பனை சங்கங்களில் முதன்மை சங்கமாக தேர்வு செய்யப்பட்டு மாநில அளவில் விருது வழங்கப்பட்டுள்ளது. ஆக தொடர்ந்து இந்த விவசாய உறுப்பினர்களும் பொதுமக்களும் இந்த சங்கத்தினுடைய சேவையை பெற்று பயனடையுமாறு அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
என்றென்றும் மக்கள் சேவையில் உங்கள் TCMS.
நமது TCMS கூட்டுறவு சங்கத்தின் சொந்த தயாரிப்பு பொருட்கள். மஞ்சள் தூள். விவசாயிகளால் சங்கத்தின் மூலம் நடத்தப்படும் ஏலத்திற்கு கொண்டு வரும் தரமான மஞ்சளினை சங்கமே டெண்டரில் கலந்து கொண்டு கொள்முதல் செய்கிறது. சங்கத்தின் மஞ்சள் அரவை ஆலை மூலம் சுத்தமான மஞ்சள் தூள் தயார் செய்து 50 கிராம், 100 கிராம் பாக்கெட்டுகளில் விற்பனை செய்யப்படுகிறது. நல்லெண்ணெய். விவசாயிகளால் விற்பனைக்கு கொண்டு வரும் தரமான எள்ளினை சங்கமே டெண்டரில் கலந்து கொண்டு கொள்முதல் செய்து சங்கத்தின் பதனிடும் ஆலை மூலம் பனங்கருப்பட்டி சேர்த்து சுத்தமான நல்லெண்ணெய் உற்பத்தி செய்யப்படுகிறது. அரை லிட்டர், 1 லிட்டர் பாக்கெட்டுகளிலும் 5 லிட்டர் பாட்டில்களில் மற்றும் 15 கேஜி டின்களிலும் விற்பனை செய்யப்படுகிறது. கடலெண்ணெய். சங்கம் நடத்தும் கடலைப்பருப்பு டெண்டரில் கலந்து கொண்டு மற்றும் ஜெயங்கொண்டம், விருதாச்சலம் ஆகிய ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களில் ஏலத்தின் மூலம் தரமான கடலைப்பருப்பு கொள்முதல் செய்யப்படுகிறது. கொள்முதல் செய்த கடலைப்பருப்பினை சங்கத்தின் பதனிடும் ஆலை மூலம் அரவை செய்து சுத்தமான கடலெண்ணெய் உற்பத்தி செய்யப்படுகிறது.
1 லிட்டர், 5 லிட்டர் பாட்டில்களிலும் மற்றும் 15 kg டின்களிலும் விற்பனை செய்யப்படுகிறது. தேங்காய் எண்ணெய் சங்கம் நடத்தும் தேங்காய் பருப்பு டெண்டரில் கலந்து கொண்டு முதல் தரமான சல்பர் இல்லாத கொப்பரை தேங்காய் பருப்பு கொள்முதல் செய்யப்படுகிறது. கொள்முதல் செய்த தேங்காய் பருப்பினை சூரிய உலர்த்தி மூலம் உலர்த்தப்பட்டு சங்கத்தில் பதனிடும் ஆலை மூலம் சுத்தமான தேங்காய் எண்ணெய் உற்பத்தி செய்யப்படுகிறது. 100 மில்லி, 200 மில்லி, 500 மில்லி பாட்டில்களில் மற்றும் 15 kg டின்களிலும் விற்பனை செய்யப்படுகிறது.
வணக்கம். நமது TCMS கூட்டுறவு சங்கத்தில் விவசாயிகளிடமிருந்து நேரடியாக தரமான மஞ்சளை கொள்முதல் செய்து நமது சங்க வளாகத்தில் உள்ள இயந்திரத்தின் மூலம் அரவை செய்யப்பட்டு வருகிறது. அவ்வாறு அரவை செய்யப்படும் மஞ்சத்தூளை 50 கிராம், 100 கிராம் பாக்கெட்களில் தயார் செய்து தமிழ்நாடு முழுவதும் உள்ள நியாய விலைக் கடைகளில் குறைவான விலையில் தரமான மஞ்சத்தூளை விற்பனை செய்யப்பட்டு வருகிறது.
மேலும் TCMSஇன் அர்த்தநாரீஸ்வரா மஞ்சத்தூள் அக்மார்க் தரச்சான்று பெற்ற மஞ்சத்தூள் ஆகும். பொதுமக்கள் வாங்கி பயன்பெறுவீர், ஆரோக்கியம் பெறுவீர். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, நமது TCMSஇல் தயாரிக்கப்படும் தரமான மஞ்சத்தூளை பற்றி பார்க்க போகிறோம். நமது TCMS கூட்டுறவு சங்க விவசாயிகளிடமிருந்து நல்ல தரமான மஞ்சள் கொள்முதல் செய்து நமது வளாகத்தில் உள்ள இயந்திரம் மூலமே அறுவை செய்யப்படுகிறது. அவ்வாறு அரைத்த மஞ்சள் தூளை நாம் 50 கிராம் மற்றும் 100 கிராம் பாக்கெட்டுகளில் நல்ல முறையில் தரமான முறையில் தயார் செய்து தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து நியாய விலைக் கடைகளிலும் குறைவான விலையில் தரமான மஞ்சள் தூளாக விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் நமது TCMSஇன் அர்த்தநாரீஸ்வரா மஞ்சள் தூள் அக்மார்க் தர சான்று பெற்ற மஞ்சள் தூளாகும். எனவே அனைவரும் இந்த மஞ்சள் தூளை வாங்கி பயன்பெறுவீர், ஆரோக்கியம் பெறுவீர். நன்றி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம TCMS Tiruchengode YouTube சேனலில் நம்ம மஞ்சத்தூளை பற்றி பல பதிவுகளை போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள். நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம TCMSஇன் அர்த்தநாரீஸ்வரா மஞ்சள் தூளுக்கும் மற்ற மஞ்சள் தூளுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
நம்ம டெய்லி வாழ்க்கையில் நம்ம பலவிதமான பொருட்களை பயன்படுத்திட்டு இருக்கோம். அதில் ரொம்ப முக்கியமானது வந்து மஞ்சள் தூள். நம்ம இப்போ கடைக்கு போகிறோம், ஏதோ ஒரு மஞ்சள் தூளை வாங்கி நம்ம அதை உபயோகப்படுத்திட்டு இருக்கோம். ஆனால் நம்ம உபயோகப்படுத்துகிற மஞ்சள் தூள் சரியானதா, நல்ல தரத்தோடு இருக்காங்கிறத நம்ம பல பெண்கள் வந்து அதை கவனிக்கிறதே இல்லை.
ஆமா.
அதனால இப்போ நான் இதை சொல்கிறேன்னா, நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற மஞ்சள் தூளில் குர்குமின் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. நம்மள பல பேருக்கு அந்த குர்குமின் அப்படின்னாலே என்னன்னு தெரியறது இல்லை. நம்ம கடைக்கு போகிறோமா, ஏதோ ஒரு மஞ்சள் தூளை வாங்குறோமா, அது சமையலுக்கு பயன்படுத்துகிறோமான்னு நம்ம வந்து பயன்படுத்திட்டு இருக்கோம். ஆனால் நீங்கள் வந்து கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், குர்குமின் அப்படின்னு வந்து மஞ்சள் தூளில் ஒரு தன்மை இருக்குங்க. மஞ்சளுக்கே பொதுவான தன்மை அதில் இருக்குது. நம்ம கடையில் வாங்குற ஒரு சில மஞ்சள் தூள் பாக்கெட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த குர்குமின் அப்படிங்கிற தன்மையை வந்து எடுத்துடுறாங்க. ஆனால் அந்த குர்குமின் அப்படிங்கிற தன்மையில தான் மருத்துவ குணங்கள் வந்து அதிகமாகவே இருக்குது. நம்ம TCMS Tiruchengode கூட்டுறவு சங்கத்தில் இப்போ நான் சொன்ன குர்குமின் தன்மையை எடுக்காம சுத்தமான முறையில் மஞ்சள் தூள் தயாரிக்கிறாங்க. பொதுமக்கள் எல்லாருமே நம்ம TCMSின் அர்த்தநாரீஸ்வரா மஞ்சள் தூளை வாங்கி பயன்படுத்துங்க, ஹெல்த்தியாக இருங்க.
ஹலோ, எல்லாருக்கும் வணக்கங்க. நாங்கள் திருச்செங்கோடு சூரியம்பாளையத்தில் இருந்து இருக்கோம். நாங்கள் வந்து நம்ம திருச்செங்கோடு TCMSல தான் நாங்கள் வந்து குறைஞ்சது ஒரு 25 ஆண்டுகளாக பொருளெல்லாம் வாங்கிட்டுருக்கேன். என் மனசுக்கு திருப்தியாக இருக்குது. எல்லா பொருளும் தரமாக இருக்குது. விலையும் நமக்கு நிர்ணயிக்கப்பட்ட விலையில் இருக்குது. வரிகளெல்லாம் தள்ளுபடி பண்ணி தான் கொடுக்குறாங்க. எங்களுக்கு வாங்குகிற பொருளுக்கு பணம் மிச்சமாகுது. அதனால் இப்போ மறுபடியும் அரிசி, பருப்பு, எண்ணெய் வகைகளெல்லாம் தயாரித்து சொந்த தயாரிப்பில் கொடுக்குறாங்க. நாங்கள் வாங்கி உபயோகப்படுத்துகிறோம். நல்லா இருக்குது. இப்போ புதுசாக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க சோப்பெல்லாம் கூட, அதையும் வாங்குகிறோம். எல்லாமே நல்லா இருக்குது. எந்த பொருளும் தரக்குறைவு இல்லாமல் சுத்தமாக எடுத்து குப்பை கூளமெல்லாம் நீக்கி கொடுக்குறாங்க. வாங்கி உபயோகப்படுத்திகிட்டு இருக்கோம். மனசுக்கு திருப்தியாக இருக்குது. பொருள் கைக்கு செலவு குறைவான செலவும் இருக்குது. அதனால் எல்லாரும் வந்து நம்ம கூட்டுறவு இதில் பொருட்களை வாங்கி மேலும் வளர்த்தி இன்னும் விரிவுபடுத்துறதுக்கு பயன்படுத்தி கொடுத்தீங்கன்னா இன்னும் அவங்களும் விரிவுபடுத்துவாங்க. நம்மளுக்கும் நல்ல பொருட்கள் இன்னும் பல பொருட்கள் வாங்கி அவங்களும் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்மளும் அதை வாய்ப்பு பயன்படுத்திக்கலாம். நம்மளை வச்சு அவங்களும் வாய்ப்பு பயன்படுத்திக்கிட்டுங்க. நன்றி, வணக்கம்.
ஹலோ, எல்லாருக்கும் வணக்கங்க. நாங்கள் Tiruchengode சூரியம்பாளையத்தில் இருந்து இருக்கோம். நாங்கள் வந்து நம்ம Tiruchengode TCMSல நாங்கள் வந்து குறைஞ்சது ஒரு 25 ஆண்டுகளாக பொருளெல்லாம் வாங்கிட்டுருக்கேன். என் மனசுக்கு திருப்தியாக இருக்குது. எல்லா பொருளும் தரமாக இருக்குது. விலையும் நம்ம நிர்ணயிக்கப்பட்ட விலையில் இருக்குது. வரிகளெல்லாம் தள்ளுபடி பண்ணி தான் கொடுக்குறாங்க. எங்களுக்கு வாங்குகிற பொருளுக்கு பணம் மிச்சமாகுது. அதனால் இப்போ மறுபடியும் அரிசி, பருப்பு, எண்ணெய் வகைகள் எல்லாம் தயாரித்து சொந்த தயாரிப்பில் கொடுக்குறாங்க. நாங்கள் வாங்கி உபயோகப்படுத்துகிறோம். நல்லா இருக்குது. இப்போ புதுசாக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க சோப்பெல்லாம் கூட, அதையும் வாங்குகிறோம். எல்லாமே நல்லா இருக்குது. எந்த பொருளும் தரக்குறைவு இல்லாமல் சுத்தமாக எடுத்து குப்பை கூளங்கள்லாம் நீக்கி கொடுக்குறாங்க. வாங்கி உபயோகப்படுத்திகிட்டு இருக்கோம். மனசுக்கு திருப்தியாக இருக்குது. பொருள் கைக்கு செலவு குறைவான செலவும் இருக்குது. அதனால் எல்லாரும் வந்து நம்ம கூட்டுறவு இதில் பொருட்களை வாங்கி மேலும் வளர்ச்சி.